வெண்காரை கருவேப்பிலைகளை விட அறுபத்தி நாலு மடங்கு சத்து இருக்கிறதாக சில வைத்திய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
பேதி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது ஒரு கை அளவுக்கு எடுத்துட்டு தோசையில் கலக்கி சாப்பிட்டோம்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பேதி போக ஆரம்பிச்சு.
ம். ம். ம்.
மஞ்சள் கரிசாலை லிவரை சுத்தப்படுத்தக்கூடியது. காமால வந்ததுன்னா மிக அரிய விரைவில் அது குணப்படுத்தும். இது வந்து ஆலம்பாடி இந்த ரகம்.
ம். சரிங்க.
இது ஒரு நாட்டு ரகம். எங்கள் காலத்தில் கிழுவ மரம் இருந்தது, நறுவிலி மரம் இருந்தது, கார மரம் இருந்தது. நாம் பிறந்த ஊர், இந்த ஊருக்கு ஏதோ ஒன்று செய்யணும்.
Hi hello welcome back to our channel. நான் உங்க உதயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore பக்கத்துல Chinniyampalayam அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல AG Puthur அப்படின்ற இடத்துல அகரம் இயற்கை வேளாண் பண்ணை அப்படின்னு ஒரு பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணையை தங்கவேல் ஐயா அப்படின்ற ஒருத்தர் பராமரிச்சு வந்துட்டு இருக்காரு. இங்க இவர் இந்த இயற்கை வேளாண் பண்ணையில குழந்தைகளுக்கு அப்புறம் இயற்கை வேளாண்மை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பயிற்சிகளை முற்றிலும் இலவசமா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இங்க சாலையோரங்கள்ல காலியா இருந்த இடங்கள்ல நூறுக்கும் மேற்பட்ட மரங்களை வைத்து ஒரு காடையை உருவாக்கி இருக்காரு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல மரம் இந்த ஊர் ஃபுல்லா வச்சு வளர்த்து வந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் நம்ம இன்னைக்கு போய் கலந்துரையாட போறோம். வாங்க போலாம்.
வணக்கம், என்னுடைய பெயர் தங்கவேல். கோவை மாவட்டம் சூலூர் தாலுகா இருகூர் கிராமம் அத்தப்பகவுண்டன் புதூர் என்கின்ற ஊர். அது அங்கே பார்த்தீங்க மஞ்சள் கரிசாலை லிவரை சுத்தப்படுத்தக்கூடியது. காமால வந்ததுன்னா மிக அரிய விரைவில் அது குணப்படுத்தக்கூடியது.
அந்த கீரை பேர் என்னங்கய்யா?
இது அப்பக்கோவை. அப்பக்கோவைங்கிற ஒரு கீரை. அப்பக்கோவையில் வந்து குழந்தைகளுக்கு வந்து பிறந்ததுக்கு பின்னால் அதனுடைய தோல் வந்து புண்ணு ஆறுறதுக்கு வேண்டி இது கூட வந்து அறுபதாந்தழை, மாசிப்பத்திரி, திருநீர் பச்சிலை, மஞ்சள் இதுக்கெல்லாம் போட்டு குளிக்கிற போது போடுவாங்க.
ம். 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 ம்.
மூலிகை பேதி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது ஒரு கை அளவுக்கு எடுத்துகிட்டு தோசையில் கலக்கி சாப்பிட்டோம்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பேதி போக ஆரம்பிச்சிடு.
ம். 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 ம்.
தொடர்ந்து ஒரு நாலஞ்சு முறை போச்சுன்னா வயிறு சுத்தமானதுக்கு பின்னால் மோர் சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும்.
ம். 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 ஓகே.
இது வந்து முசுமுசுக்கை, சளி பிடிக்கிற சளி தொல்லை இருக்கிறவங்க இதைய பயன்படுத்தலாம்.
ம். ம். ம்.
இது வந்து சளி தொந்தரவு வந்து முழுவதும் நீக்கக்கூடியது, சளியை அறுக்கக்கூடியது.
சரிங்க. இது எப்படி உட்கொள்றதுங்கய்யா?
இது வந்து நம்ம தூதுவளை எப்படி ரசம் வச்சு குடிக்கிறோம்லோ அதே மாதிரி இந்த இலைகளை பொறித்து கழுவி சுத்தம் பண்ணி ஒரு ஆட்டாங்கல்ல ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து ரசமாக வச்சு குடிக்கலாம்.
ம். ம். ம்.
தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சீரகம், வெந்தயம், குருமிளகு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து இதை ரசமாக பயன்படுத்தி.
ம். ம். ம்.
நீர் பிரமியில் மிகப்பெரிய அளவுக்கு சத்து இருக்குதுங்க.
ம்.
ஒரு ஒரு ஜெனட்டிக்கை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அதில் எல்லா சத்துக்களுமே இருக்குது. இது பவளமல்லி, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
இதனுடைய பூ வெள்ளையாமல் காம்பு ஆரஞ்சு கலர்லேயும் இருக்குது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த இலை ஒரு காய்ச்சலை விரட்டக்கூடிய தன்மை இந்த இலைக்கு இருக்குது. ஒரு உடல் வலியோட காய்ச்சல் வரக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுன்னா இந்த இலை ஒரு நாலு இலை பிடுங்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளராக சுருக்கி அதை குடித்தோம்னா அந்த காய்ச்சலினுடைய தன்மை குறைஞ்சி போயிடும், காய்ச்சலினுடைய பாதிப்பு வராது.
ம். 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 எந்த காய்ச்சலாக இருந்தாலும் ஐயா?
எந்த காய்ச்சலாக இருந்தாலும் இது வரைக்கும் நிறையா காய்ச்சலை கொடுத்துருக்குறோம், அது குணமாயிருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இது குப்பை மேனி.
குப்பைமேனி தெரியுங்கய்யா. ம்.
குப்பை மேனி இது வந்து வெண்காரை.
ம். ம்.
இதுக்கு பேர் வெண்காரின்னு பேருங்க.
ம்.
இது வந்து கருவேப்பிலையில விட அறுபத்தி நாலு மடங்கு சத்து இருக்கிறதாக சில வைத்திய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
இந்த வெண்காரியினுடைய சிறப்புத்தன்மை என்னன்னா, மனசை சுத்தப்படுத்தக்கூடியது ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து சத்து வந்து மிக அதிக அளவுக்கு இருக்குது, அறுபத்தி நாலு விதமான சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கருவேப்பிலை மாதிரி காட்டு கருவேப்பிலைங்கிறதும் சொல்கிறாங்க. இது இது வந்து தண்ணியில் கஷாயம் வச்சு குடித்தோம்னா அதனுடைய தன்மை நம்மளுக்கு கரோட்டினுடைய தன்மை வந்துருங்கிறாங்க.
இது எப்படி பயன்படுத்துறதுங்கய்யா? ம். ம். இப்போ கருவேப்பிள்ளைன்னு சொன்னீங்க, அதனால கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆ பயன்படுத்தலாம்.
கருவேப்பிள்ளைக்கு பதிலாக இதை பயன்படுத்த முடியுமா?
இதில் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது மணம் இருக்காது, அதனுடைய சத்துக்கள் இருக்குது.
ம். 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 ம்.
கருவேப்பிலையில் மணம் இருக்குது, சத்துக்களும் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
கருவேப்பிலையினுடைய நோக்கமே வந்து ஒரு உணவில் மணத்தை உருவாக்குறதுக்காகத்தான் அது போடுறோம். ரெண்டாவது ஜீரணம், கண்ணுக்கான குளிர்ச்சி, கண் பார்வை அதிகமாக கிடைக்கிறதுக்கு, முடி வளர்ச்சிக்கான தன்மை அதில் அதிகமாக இருக்குது.
ம். ம். ம்.
புளியந்தழை, புளியந்தழையில் ஒரு சத்து இருக்குது.
ம்.
அந்த சத்தை வந்து தனியாக பிரித்து எடுக்கிறதுக்காக பச்சையாக இருக்கிற போது அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து இப்போ தண்ணியில் ஊற போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இதனுடைய கரைசல் அடிக்கிற போது அந்த சத்து பற்றாக்குறை நீங்குது. அடுத்தது வந்து இந்த கரைசல் வந்து பப்பாளி, கொய்யா பொடிகளில் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், அப்புறம் சித்தரத்தை, இந்த பொடிகளை இதுக்குள்ளே போட்டிருக்கிறோம். இந்த பொடிக்குள்ளே பப்பாளி போடுற போது இது வந்து சத்து அதிகமாக கொடுக்கக்கூடியதாம பாக்டீரியாவை உருவாக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது.
ம்.
இதை வந்து நம்ம போ செடிகளுக்கு அடிக்கிற போது அதனுடைய வளர்ச்சி வேகமாக வளரு ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து பூச்சி விரட்டியாக பயன்படு, வரக்கூடிய காய்கறிகள் வந்து நல்ல சத்துள்ளதாக வரும்.
ம். எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்தலாமுங்க இது?
எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். பச்சையம் இருக்கக்கூடிய தாவரங்கள் அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட செடிக்கு தான் இது பயன்படுத்தணுங்கிறது இல்லை, எல்லா விதமான செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்து ஆலம்பாடி இந்த ரகம்.
ம். சரிங்க.
இது ஒரு நாட்டு ரகம். இது வந்து வடக்கு சத்தியமங்கலம், அந்தியூர் அந்த ஏரியாவில் வந்து மலைகளில் வந்து மேய்ச்சலுக்காக அனுப்பக்கூடிய ஒரு ரகம்.
ம்.
இந்த ரகம் மிகச்சிறந்த நாட்டு பசுன்னு சொல்லலாம். இதில் கோமயம், சாணம், இதில் மிக சிறந்த அளவுக்கு சத்து நிறைய இருக்குது. இது நாங்கள் கண்கூட பார்க்குறோம்.
ம்.
இந்த சாணத்தினுடைய பால் வயிற்று புண்ணையும் கூட ஆற்றக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இது வந்து இப்போ வச்சிருக்கிறோம். இது நம்ம ஒட்ட இதனுடைய தாய் பசு இருந்தது, அது இறந்துட்டுது.
ம்.
இதனுடைய தம்பி தான் இந்த பசு.
ம்.
ரெண்டு பேருமே அது காங்கேயத்துக்கு பிறந்தவங்க, இது ஆலம்பாட்டிக்கே பிறந்தவங்க.
ம். ம்.
இந்த ஒரு நாட்டு மாடு இருந்ததுன்னா முப்பது ஏக்கர் விவசாயம் பண்ண முடியுங்கிறாரு.
இந்த ரகத்தை பயன்படுத்திங்களா?
நாட்டு ரகம், நாட்டு மாடுகள்.
நாட்டு ரக மாடுகள் ஒன்று இருந்தால் முப்பது ஏக்கர் பயன்படுத்தலாம்.
ஆமாம், ஒரு மாடு இருந்ததுன்னா முப்பது ஏக்கர் பயன்படுத்தலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஜீவாமிர்தம் கொடுக்கலாம்.
ம்.
ஒரு சாதாரணமாக ஒரு மாடு பத்துலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு கிலோக்குள்ளே வந்து சாணம் கொடுக்கு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு லிட்டருக்குள்ளே கோமியம் மாட்டு மூத்திரம் கொடுக்கு. அதை நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ஸ்டோர் பண்ணதுலேருந்து எடுத்து பயன்படுத்திக்கிறோம். எங்களுக்கு தேவை இருக்கிற போது இந்த மாட்டை உள்ளே கட்டிடுவோம். தேவையில்லை அப்படின்னா இதை கட்டி விட்டோம்னா இது அப்படியே உள்ளே சுற்றிக்கு இதுக்குள்ளே அதுக்கு கால்நடைக்குமே தன்னுடைய சுதந்திரமாக இருக்கக்கூடிய உணர்வு அதுக்குள்ளே வந்துடு. ரொம்ப அன்பாக இருக்குது. நாம் அதனுடைய வழியில் அதுக்குள்ளே என்ன தேவை இருக்குதோ அதை நம்ம இங்கே தீவனமாக கொடுத்துட்டோம்னா அது சாப்பிட்டுக்கே. தண்ணி பைப்பு வச்சுருக்கிறோம், அதில் தண்ணி குடிச்சுக்குவாங்க.
வெளியில் பச்சை புல்லு மேயறதுக்கு ஓட்டிட்டு போகிறோமாங்கய்யா?
பச்சை புல் மேயறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. அதனால் வந்து இது நகர்ப்புறமாக இருக்கிறதுனால மேய்ச்சல் நிலத்துக்கு ஓட்டிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இங்கே இல்லை.
ம்.
அதனால் வந்து அந்த வாய்ப்பு இங்கே குறைவாக இருக்குது.
ம்.
மற்ற நேரத்தில் இதை இங்கேயே கட்டி வச்சு தீவனம் போகுது. கோழி பண்ணை இது நாட்டு பண்ணை, நாட்டு கோழிகள்.
ம்.
இதில் பெருவடைங்கிற ரகம் இதில் வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு இது ஒரு அறுபது எழுபது நாளில் முட்டை கொடுக்க ஆரம்பிச்சிரு.
ம்.
ஆறு மாதத்தில் முட்டை போட ஆரம்பிச்சிரு ஒரு குஞ்சு. அதுக்கு பிறகு ஒரு ரெண்டாண்டு வரைக்கும் இதனுடைய வளர்ச்சியை கொண்டு வந்தோம்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா முட்டை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு கோழி வந்து ஒரு சராசரி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முட்டை வரைக்கும் கொடுக்கு.
ம்.
இதில் அப்படியே நம்ம அதில் இனப்பெருக்கம் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிக சொற்ப வருமானம் இதில் கிடைக்க ஆரம்பிச்சிரு.
ம்.
ஒரு முட்டை இன்றைக்கி பண்ணையிலேயே வந்து பத்துலேருந்து பன்னெண்டு ரூபா முட்டை கிடைக்குது.
ம்.
ஒரு பத்து கோழி இருந்ததுன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை முட்டையிடுற போது ஒரு நூற்றி இருபது முட்டை நூற்றி முப்பது முட்டை கிடைக்கும்.
ம்.
அதில் ஒரு வருமானம் வந்துடும்.
ம்.
இதில் என்ன அதிகமாக நாட்டுக்கோழியில் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா இதனுடைய குஞ்சுகளை வச்சு குஞ்சிலிருந்து எடுக்கக்கூடிய கோழிகள் தான் வந்து நம்மளுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கு.
ம்.
ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்கிற போது ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு சிறு சிறு குறிப்பிட்ட வருமானம் வரும்போது அதில் ஒரு முழு வருமானத்தை வந்து அடையக்கூடிய தன்மை இருக்குது.
ம்.
அதனால் கோழி இருக்குது, மாடு இருக்குது.
ம்.
இப்போ ஆடு இப்போ வைக்கல, கொஞ்சம் நாளைக்கு முன்னால் வச்சுருந்தோம். இப்போ அது மேய்ச்சலுக்கு வந்து இல்லாதனால அது நாங்கள் வச்சுட்டோம், விட்டுட்டோம். நாம் பிறந்த ஊர், இந்த ஊருக்கு ஏதோ ஒன்று செய்யணும், மக்களுக்கு எது கிடைக்கல அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு தூய்மையான ஒரு கிராமத்தை நம்மளால் ஆன ஒரு சிறு செயலில் காமிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த ஊரில் ஒரு அறுபது இளைஞர்கள், அதாவது பதினெட்டு வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களை வச்சு இந்த கிராமத்தில் ஒரு பசுமையை உருவாக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் போஸுங்கிற கம்பெனியிலிருந்து நிதியுதவி கிடைச்சிது. சிறுதுளி அமைப்பு மூலமாக இங்கே மரங்களை நட்டினோம். முதல் ஆயிரம் மரம் நட்டினோம். இப்போ இன்றைக்கி வரைக்கும் ஆறாயிரம் மரங்கள் நட்டிருக்கிறோம். ஒரு மூணு நாலு பகுதியாக இருக்குது. இந்த கிராமத்தை சுற்றியுமே நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஆலமரம், அரச மரம் தான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா இருநூறு முந்நூறு ஆண்டுகளை கடந்து செல்லக்கூடிய மரங்கள், மழையை ஈர்க்கக்கூடிய தன்மை, நிழல் கொடுக்கக்கூடிய தன்மை, பறவைகள் வசிக்கக்கூடிய தன்மை, சுற்றுச்சூழலை வந்து பேணி பாதுகாத்து நம்மளுக்கு மனிதர் வாழ்க்கைக்கு ஒத்து உதவி நன்மை செய்யக்கூடிய மரங்கள் அவை. நாங்கள் இங்கே வந்து மருத்துவ மரங்கள், உணவு மரங்கள், இசை மரங்கள், அப்புறம் வந்து பாதுகா இசை மரங்கள், மூங்கில் இசையை கொடுக்கறது.
இசை மரங்கள், ஆ ஓகே.
அப்புறம் வந்து மருத்துவ மரங்களில் எடுத்துட்டோம்னா வேங்கை இருக்குது, அப்புறம் வந்து வில்வம் இருக்குது, வன்னி இருக்குது, கடுக்காய் இருக்குது, தாண்டிக்காய் இருக்குது. பழமரங்களில் எடுத்துட்டோம்னா நாவல் பழம், உணவுக்கான பழங்கள் அது இருக்குது. அப்புறம் அத்திப்பழம் இருக்குது. காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய புங்கன் இருக்குது. காற்றை தூய்மைப்படுத்தக்கூடியது பூவரசு இருக்குது. ஆலமரம், அரச மரம் இயற்கையில் எப்பவுமே கொடுக்கக்கூடிய காற்று ஆக்சிஜனை கொடுக்கும். அதே மாதிரி மூங்கில் ஆக்சிஜனை கொடுக்கு. சொர்க்க மரம் அது வச்சுருக்கிறோம். இப்படி பலதரப்பட்ட மரங்கள் வந்து இந்த ஊரில் வச்சுருக்கோம். ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான மரங்கள். எந்த ஊரில் போய் பார்த்தாலும் வேங்கை இருக்குது எங்கள் ஊரில், வில்வம் இருக்குது, அப்புறம் வந்து வன்னி இருக்குது, மந்தாரி இருக்குது, இருவாட்சி இருக்குது. நிழலுக்கு கொடுக்கக்கூடிய மரங்களில் சொர்க்க மரம் இருக்குது. அப்புறம் வந்து வாகை, வாகையில் நிழல் வாகை, நிழலை கொடுக்கக்கூடிய வாகை இருக்குது.
ம்
மரங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகை இருக்குது. இத்தனை மரங்கள் கலந்த இது நீர் மருது, நீர்மத்தி, பல்வேறு வகையான குணாதிசயங்கள் உள்ள மரங்கள் எங்கள் ஊரில் நடும்.
உங்களுக்கு இந்த இயற்கை மேலே ஆர்வம் வரத்துக்கான காரணம் என்னங்கய்யா?
காரணம், நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். விவசாய குடும்பத்திலிருந்து வர்றதுனால இந்த வேலிகளை பற்றி நாங்கள் சின்ன பழக்கத்திலேயே தெரிஞ்சவங்க. அதாவது வந்து இங்கே ரொம்ப நாங்கள் வருத்தப்பட வேண்டிய மரங்கள் எல்லாமே கழிஞ்சு போச்சு. எங்கள் காலத்தில் கிழுவ மரம் இருந்தது, நறுவலி மரம் இருந்தது, கார மரம் இருந்தது. இப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எங்கள் ஊரில் ஒரே ஒரு கார மரம் இருக்குது, நறுவலி மரம் ஒன்றையும் காணோம், இலந்த மரத்தையும் காணோம். இதெல்லாம் வந்து சிறு வயசில் சாப்பிட்டு சந்தோஷமாக கழித்த மரங்கள். இந்த மரங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு பருத்து வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது இந்த இந்த மரங்கள் அழிந்ததுனால. என்னுடைய இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல இருக்குது.
அந்த மரங்களோட விதைகள் இப்போ எங்கேயுமே கிடைக்கலைங்களா?
ஆனால் வைக்கிறதுக்கான சூழல் இங்கே இல்லை. எல்லாமே வந்து நகர்ப்புறமாக மாறுறதுனால, கிராமப்புறமாக இருந்ததுன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு தோட்டத்தில் வந்து மரங்கள் இருந்தால் வெட்ட மாட்டோம். எதனால வெட்ட மாட்டோம்னா அது வந்து ஒன்று காற்று கொடுக்கு, ரெண்டாவது உழவுக்கு தேவையான அத்தனை கருவிகளுமே மரக்கருவிகளை தான் நாம் செஞ்சுட்டு இருந்தோம். அதனால் கருவாலா மரம் போச்சு, வெள்ளை வேளாம் போச்சு, வேம்பு போச்சு. இப்போ இந்த மாதிரியான மரங்கள் வந்து விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மரங்கள் அழிவு நிலைக்கு போயிடுது. இந்த ஊரில் இல்லை.
மற்ற ஊரில் வேளாண்மை செய்யக்கூடிய ஊர்களில் இருக்கலாம், இந்த ஊரில் அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி மனித வாழ்க்கைக்கு மருத்துவத்தோடு ஒட்டி வாழக்கூடிய பாச்சா மரமெல்லாம் இருக்குது. நான் இப்போ அதை தேடி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இந்த பாச்சா மரம் பால் உள்ள மரம். இந்த பால் உள்ள மரம் இருந்ததுன்னா அந்த இடத்துல மழை பொழியும்னு சொல்லுவாங்க. அதுக்காக இதை வச்சுருக்கேன்.
இயற்கை வேளாண்மையை இலவசமாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வரலாம். இது பெய்டு ப்ரமோஷனும் விளம்பரமும் கிடையாது. நானாக தான் இவரை தேடி வந்தேன், வந்து வீடியோ எடுத்தேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நிறைய தகவல்கள் சொன்னார், எல்லாமே வியக்க வைக்கிற அளவில் இருந்துச்சு. நீங்களும் வேணா இந்த ஃபார்மை வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். Thank you.